நம்ம நாடு அப்படிங்கிறது உலகத்திலிருந்து பிச்சு தனியாலாம் ஒன்றும் இருக்கலை. அதுவும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோடையும் சேர்ந்த ஒரு கண்ணி, அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து வளர்ச்சின்னு எதை சொல்கிறோம்? தனிநபர் ஆதிக்கம் அப்படிங்கிறது எந்த அளவு இல்லாமல் போகுதோ அதை தான் நம்ம வந்து வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பொது சொத்து, பொது அதிகாரம் அப்படிங்கிறது வந்து எங்கே நிலைநிறுத்தப்படுதோ அதுதான் வளர்ச்சி. அதுதான் ஒரு சுரண்டல் சமூகத்தை சுரண்டல் இல்லாத சமூகத்தை நோக்கி எடுத்துட்டு போறதுக்கான ஒரே வழி. ஆனா மோடி பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நஞ்சம் இருந்த பொது சொத்துக்களையும் தனியாருக்கு வித்துக்கிட்டு, அதுவும் கூறு போட்டு வித்துக்கிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம திரிஞ்சிட்டு இருக்கிறாரு. மக்கள் உழைச்சி சம்பாதிச்ச காசை எல்லாத்தையும் வங்கியில போட வச்சு அந்த பணத்தை எல்லாம் பணக்காரர்களுக்கு வந்து கடன் கொடுக்குறேன் அப்படிங்கிற வகையில் அள்ளி கொடுத்து, அப்புறம் அந்த கடனை அடைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரர்களெல்லாம் இந்த நாட்டை விட்டே ஓடி போறதுக்கு வழி செஞ்சு ஓடி போன எத்தனை பேரை இந்த அரசு கைது பண்ணியிருக்கு? ஒருத்தரை கூட கைது பண்ண முடியாத கையாலாகாத அரசு தான் இந்த மோடியோட அரசு. இந்த நாட்டை 69 முறை ஏலம் போட்டு வித்தவர் மோடி. இது வரைக்கும் 23 பொதுத்துறை நிறுவனங்களை காலி பண்ணிட்டாரு. LIC, ஏர் இந்தியா மாதிரியான மக்களோட பொது சொத்தை அம்பானிக்கும் அதானிக்கும் அள்ளி கொடுத்தவர் தான் இன்னைக்கு வந்து பாரத் மாதா பாரத் மாதான்னு கோஷம் போட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாரு. இவர் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்திலிருந்து நம்மளெல்லாம் காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்களாம். ஏமாறுவோமா நாம?